இது வந்து என்ன கேம் அப்படின்னா, நீதிமொழி 2ஆம் அதிகாரம் 3ல இருந்து 5 வரைக்கும் நம்ம பார்க்குறோம். அதாவது ஞானத்தை வந்து ஆண்டவர் வெள்ளியை போல நாடி புதையலை போல தேட சொல்லியிருக்காரு. நிறைய பேர் இந்த காலத்துல புதையெல்லாம் நம்ம தேடி இருக்க மாட்டோம். ஏன்னா யூடியூப்ல இந்த மாதிரி பார்த்துருப்போம். அந்த காலத்துல தங்க வேட்டை, புதையலை தேடுறது இதெல்லாம் நிஜத்திலே பண்ணியிருக்காங்க. அதனால இப்ப வந்து இந்த ஜனங்கள் வந்து ஞானத்தை தேடுறாங்க, புதையலை போல தேடுறாங்க. இதுல 2 இலை நாங்க போட்டிருக்கோம். கருவேப்பிலை இலையும் இன்னொரு ஒரு ப்ரெஷர் கீரைன்னு சொல்லுவாங்க. அது கருவேப்பிலை மாதிரியே தான் இருக்கும், ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும். அப்ப இதுல வந்து கருவேப்பிலை ரேஷியோ 1 போட்டிருக்கோம், அதாவது 4ல 1 மடங்கு போட்டிருக்கோம். இன்னொரு இலை வந்து 4 மடங்கு போட்டிருக்கோம். அதனால அந்த 1 மடங்கு இலையை வந்து இவங்க கண்டுபிடிக்கணும். அந்த அளவுக்கு ஞானத்தை வந்து நம்ம தேடி தேடி கண்டுபிடிக்கணும். அதுதான் இந்த கேமோட கான்செப்ட்.
பாட்டி தாத்தா எல்லா இலையும் போட்டீங்களா? போடுங்க எல்லா இலையும்.
அர்த்தம் ரொம்ப முக்கியம், அர்த்தம் தான் ரொம்ப முக்கியம். எடுக்கிறவங்க உண்மையாதான் கருவேப்பிலை தான் எடுக்கிறாங்களான்னு யாரும் மார்க் கொடுக்க போறது. இப்படிதான் வந்து பிசாசானவர் வந்து நமக்குள்ள கலைகளை வந்து விதைக்கிறான். நம்ம நீங்க எல்லாம் நினைச்சீங்க இது கருவேப்பிலை தான் அப்படின்ட்டு, ஆனா அது ப்ரெஷர் கீரையா மாறிடுச்சு. அதனால ரொம்ப டிஃபரன்ஷியேட்டா நம்மளால பண்ண முடியாது. இதுதான் ஞானம்னு நினைப்போம், ஆனா அது ஞானமே இல்லாம இருக்கும். அதாவது இந்த மெசேஜ் தான் ரொம்ப முக்கியம். சுய புத்தியின் மேல சாராத, நீ உன்னை ஞானி என்று எண்ணாத, மனுஷனுடைய இருதயத்தின் யோசனைகள் அநேகமா இருக்கும். இப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு. நம்ம இதை ரொம்ப ஞானமா இந்த முடிவு எடுக்கிறோம்னு நினைப்போம், ஆனா பாத்தீங்கன்னா அது அப்படியே ஃபேக்கு. பக்கத்துல பாத்தீங்கன்னா கரெக்டானதா இருக்கும், நம்ம வந்து தப்பா எடுத்துருவோம். அதனால இந்த கேம் வந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்னு சொல்லுங்க.
இப்போ இந்த ஆக்டிவிட்டில இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு கீரை இலையும் போடுறாங்க, கருவேப்பிலை இலையும் போடுறாங்க. இப்போ நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம். நம்ம முடிவு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அப்பா ஒரு கருத்தை சொல்லுவாங்க, இல்லை நம்மளுடைய ஹஸ்பண்ட் ஒரு கருத்தை சொல்லுவாங்க, இல்லை இது இப்படி இருக்கும் ஒருத்தர் கருத்தை சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை டெஸ்ட் பண்ணும்போதே ஒருத்தவங்களுக்கு வந்து அது இல்லை இது கருவேப்பிலை தான் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொருத்தவங்க வந்து அது கீரையா தெரியுது, ஒருத்தருக்கு கருவேப்பிலையா தெரியுது. மற்றவங்களுக்கு எது நல்லதா படுதோ ஆனா அது வந்து கரெக்டா இருக்காது. நமக்கு எதோ கரெக்டா படுதோ அது வந்து கரெக்டா இருக்காது. கீரை நினைச்சு எடுப்போம், ஆனா அது கருவேப்பிலையா இருக்கும். ஆனா கருவேப்பிலை நினைச்சு எடுப்போம், அது கீரையா இருக்கும். அதனால எது கரெக்டான இது அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பா ஞானம் வேணும். இப்படி பண்ணு, வழியில போ, இதுதான் உனக்கு சரியான பாதையா இருக்கும், இந்த படிப்பை எடு, இந்த ஸ்ட்ரீமை நீ எடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வற்புறுத்துவாங்க. ஆனா அது ஏசப்போட சித்தமாவும் இருக்காது, அது ஞானமாவும் இருக்காது. அதனால நம்ம பகுத்தறிகிறதுக்கு கர்த்தர்கிட்ட நம்ம வந்து ஞானத்தை கேட்கணும். அது மூலமா தான் நம்ம வந்து அதை வந்து வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ முடியும்.
இந்த கேம் வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏதோ வீட்டில் பாஸ்டர் ஏதோ சொல்லியிருந்தப்ப ஏதோ கீரை கீரைன்னு சொல்லிட்டு என்னமோ ஒரு கேம் நடத்துகிறாங்கன்னு சொல்லி இன்ட்ரெஸ்டே இல்லை. இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது, உண்மையிலேயே அந்த மரம் எங்கள் வீட்டில் தான் இருக்குது. ஆனால் அந்த ரெண்டு மரத்துக்கு வித்தியாசம் நான் பார்த்ததே கிடையாது, ஆனால் பாஸ்டர்மா அதை கவனித்து இதை கேமாக கொண்டாந்துருக்காங்க. அதை ரொம்ப அழகாக அதை பார்த்து செஞ்சுருக்காங்க. அப்புறம் லின்சி சிஸ்டர் சொல்லும்போது அதை வாசனையாக பார்த்து கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதை உடனே எனக்கு 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் பார்த்த அந்த கெட்டு போறவர்களுக்கு மரண வாசனையும் ரட்சிக்கப்படுவதற்கு ஜீவ வாசனை. அப்போ நம்ம வாழ்க்கையில் ரெண்டு வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கை நடைமுறையில் வாசனைகள் ரெண்டு இது வரும். நம்ம தரம் பிரித்து இது கெட்டு போகிற மரண வாசனையா ஜீவ வாசனையா அப்படின்னு நம்ம பார்த்து கண்டுபிடிக்கணும். இந்த இடமும் அப்படிதான். இதை கண்டுபிடிச்சு உண்மையிலே அந்த கருவேப்பிலையை நம்ம கண்டுபிடிக்கிறது தான் அது. ரெண்டாவது இன்னொரு அர்த்தம் என்னது, புதையலை போல தேடணும். நம்ம சத்தியத்தை, இயேசு கிறிஸ்துவை, நம்ம ஆண்டவரை, அதுக்குள்ள பொக்கிஷத்தை, ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை புதையலை போல நம்ம தேடும் போது மிக பெரிதான ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த கேம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Praise the Lord.